அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய மேலான பெயரிலே உங்கள் ஒவ்வொருவரையுமே வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன். அல்லேலூயா என்று சொல்லி ஆர்ப்பரிக்க கேட்டுக்கொள்கின்றேன். மகிழ்ச்சி பொங்க நாம் ஆண்டவரை துதிப்போம். பாஸ்கா எண்கிழமையிலே செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு திருதூதர் பணியிலே நாம் தொடர்ந்து கேட்க இருக்கின்ற நேற்றைய நாளினுடைய ஒரு தொடர்ச்சியை இப்பொழுது வாசிக்க கவனமாய் கேட்டறிவோம்.
மனமாறுங்கள், ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் திருமுழுக்கு பெறுங்கள். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஆறு முதல் நாற்பத்தி ஒன்று முடிய. பெந்தகோஸ்து நாளில் பேதுரு யூதர்களை நோக்கி கூறியது: நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவை கடவுள் ஆண்டவரும் மெசியாவுமாய் இருக்கிறார் என்பதை இஸ்ரேல் மக்களாகிய நீங்கள் அனைவரும் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். அவர்கள் இதை கேட்டு உள்ளம் குத்துண்டவர்களாய் பேதுருவையும் மற்ற திருத்தூதர்களையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு பேதுரு அவர்களிடம், நீங்கள் மனமாறுங்கள், உங்கள் பாவங்களிலிருந்து மன்னிப்பு பெறுவதற்காக ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் திருமுழுக்கு பெறுங்கள். அப்பொழுது தூய ஆவியை கொடையாக பெறுவீர்கள். ஏனென்றால் இந்த வாக்குறுதியானது உங்களுக்கும் உங்களது பிள்ளைகளுக்கும் தொலையிலுள்ள யாவருக்கும் ஆண்டவராகிய கடவுள் தம்மிடம் அழைக்கும் அனைவருக்கும் உரியது என்றார். மேலும் அவர் வேறு பல சான்றுகளை எடுத்து கூறி, நெறிகெட்ட இந்த தலைமுறையிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தினார். அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டவர்கள் திருமுழுக்கு பெற்றார்கள். அன்று ஏறக்குறைய மூவாயிரம் பேர் அவர்களோடு சேர்க்கப்பட்டனர். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் முப்பத்து மூன்று. ஆண்டவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது.
ஆண்டவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது.
ஆண்டவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது.
ஆண்டவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது.
ஆண்டவரின் வாக்கு நேர்மையானது, அவருடைய செயல்கள் எல்லாம் நம்பிக்கைக்கு உரியவை. அவர் நீதியையும் நேர்மையையும் விரும்புகின்றார். அவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது.
ஆண்டவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே. இன்று அக்களிப்போம், அகமகிழ்வோம். அல்லேலூயா,
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு இருபது, இருபதாவது பிரிவிலே பதினொன்று முதல் பதினெட்டு வரை உள்ள வாக்குகள். அக்காலத்தில் மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார். அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார். அங்கே வெண்ணாடை அணிந்திருந்த இரு வானதூதரை அவர் கண்டார். இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்திலே ஒருவர் தலைமாட்டிலும் மற்றவர் கால் மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் மரியாவிடம், அம்மா, ஏன் அழுகின்றீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார். இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதை கண்டார். ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவரிடம், ஏன் அம்மா அழுகின்றாய், யாரை தேடுகின்றாய் என்று கேட்டார். மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்தவரிடம், ஐயா, நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் எனச் சொல்லும், நான் அவரை எடுத்துச் செல்லுவேன் என்றார். இயேசு அவரிடம், மரியா என்றார். மரியா திரும்பி பார்த்து, ரபூனி என்றார். இந்த எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள். இயேசு அவரிடம், என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை. நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம், என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்ல இருக்கின்றேன் எனச் சொல் என்றார். மகதலா மரியா சீடரிடம் சென்று, நான் ஆண்டவரை கண்டேன் என்றார். தம்மிடம் இயேசு கூறியவற்றையும் அவர்களிடம் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய மேலான திருப்பெயரிலே உங்களை வாழ்த்துவதிலே மகிழ்வு காண்கின்றேன். அற்புதமான ஒரு நல்ல பாஸ்கா காலத்திலே நாம் பயணப்படுகின்றோம். இந்த பாஸ்கா வாரத்திலே பேதுருவினுடைய உரையை நாம் வாசிக்க கேட்கின்றோம். அந்த நல்ல அழுத்தமான நம்பிக்கைக்குரிய துணிவு மிக்க அவருடைய உரையிலே இன்றைக்கு நாம் சிந்திக்க நமக்கு விடுக்கப்படுகின்ற ஒரு அழைப்பு, நெறிகெட்ட இந்த தலைமுறையிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று அறிவுரை கூறினார் என்று நாம் வாசிக்க பார்க்கின்றோம். அன்றைக்கு அந்த மாந்தர்களை பார்த்து, கூடியிருந்த அந்த மக்களை பார்த்து பேதுரு சொன்ன இந்த வாக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இன்றைய சூழலிலே, இந்த காலத்திலே இது நமக்கு பொருத்தமானதாக இருக்குமா என்கின்ற ஒரு கேள்வியை கேட்டு சிந்தித்து பார்க்க உங்களை அன்போடு ஆண்டவரது பெயரால் நான் அழைக்கின்றேன். நெறிகெட்ட இந்த தலைமுறையிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். என்ன நெறிகள் இன்றைக்கு கெட்டுப்போய் இருக்கின்றது என்பதை நாம் சிந்திக்கின்ற பொழுது ஆண்டவருடைய பெயராலேயே மக்களை இன்றைக்கு ஆட்டுவிக்கின்ற அல்லது கொலை செய்கின்ற அல்லது பாதக செயல்களை செய்கின்ற நிலைப்பாட்டை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். குடும்பங்கள் இன்றைக்கு பலவாறு சிதைந்து சிதைந்து சின்ன பின்னமாகி கலாச்சார பண்பாட்டு சீரழிவினால் இன்றைக்கு பலவாறு பிரிந்து நிற்பதையும் நாம் பார்க்கின்றோம். ஒரு சிலருடைய அநியாய போக்கினால், அக்கிரம போக்கினால் இன்றைக்கு பல நூறு பேர் இன்றைக்கு வறுமைக்கு தள்ளப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். வீடு இல்லாத நிலை, உடை இல்லாத நிலை, உணவு இல்லாத நிலை என்றெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு சிலருக்கு ஒரு சில நாட்களிலேயே கோடிக்கணக்கான பெரு வருவாய் பெருக்கத்தையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆக இன்றைக்கு நெறி இல்லாத, நெறிகெட்ட, சீரழிந்த ஒரு சமுதாய சூழலை நம்மை சுற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த சூழலிலே நாம் நம்மை கேட்டு பார்க்க வேண்டியது, எந்த ரூபத்திலாவது எந்த வகையிலாவது ஒரு சிறிதளவேனும் நான் இத்தகைய நெறிகட்ட ஒரு போக்குக்கு நான் உள்ளாகி இருக்கின்றேனா என்பதை கேட்டு பார்த்து நம்மை சீர் செய்து கொள்ள வேண்டியது காலத்தினுடைய ஒரு கட்டாயம் என்பதையே இந்த நாளிலே சிந்தித்து பார்க்க ஆண்டவரது பெயரால் உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஏனென்றால் நெறிகட்டவர்களுக்கு கடவுளினுடைய ராஜ்யத்திலே ஒருபோதும் இடம் இல்லை என்பதுதான் சத்தியம். எனவே நெறி முறைகளோடு நாம் ஒவ்வொருவருமே கடவுளுக்கு உகந்த மக்களாய் வாழ வரம் வேண்டுவோம். இனிய நல்ல நாளாகட்டும் இந்த நாள். அன்பிற்குரியவர்களே, உங்கள் ஒவ்வொருவரையும் உள்ளன்போடு வாழ்த்துகின்றேன். ஆமென்.